புரியுதுங்களா? இது கேவல கும்பகம். இந்த கேவல கும்பகத்தினால் பெறுகின்ற சித்திகள் நிறைய இருக்கும். நீங்க பிறர் மனதை அறியலாம், பிற விஷயங்களை இந்த நுட்பமாக தெரிந்து கொள்ளலாம். ஒருத்தர் வரும்போது அவர் என்ன பேச வர்றாருன்றது தெரிஞ்சுக்கலாம், அடுத்து என்ன நடக்கும்னு தெரியும், இந்த வாழ்க்கை எப்படின்னு தெரியும். ஜனனம் மனம் முற்பிறவி இப்பிறவு இப்பிறவி அதுக்கு அடுத்தது என்ன நிகழும் என்பதெல்லாம் தெரியும். இந்த கேவல கும்பகம் அத்தியாசம் செய்தால் இதை தொடர்ந்து நீங்கள் செய்துட்டு வரணும். எவ்வளோ நேரம் செய்றீங்களோ அதற்கு தகுந்த பலன்கள் உடனே கிடைக்கும். இல்லாட்டி பன்னிரண்டு வருஷம் கடுமையா செய்தால் மட்டும்தான் சித்திகள் உண்டாகும். அடுத்தது இது பூரண கும்பகம். இந்த பூர்ண கும்பகத்தில் என்ன நிகழும் என்றால் கண் சிமிட்டா நோக்கு வரும். இது தேவர்கள் நிலை. இந்த கண் சிமிட்டா நோக்கு வந்ததுமே சுவாசம் ஒடுங்கிவிடும், உசுவாசம் விசுவாசம் இருக்காது. இந்த சுவாசம் ஒடுங்கிய நிலையிலே மனம் அடங்கும். இந்த மனம் அடங்கிய போது இதனுடைய சித்திகள் என்னவென்றால், நீங்கள் எதை உருவாக்க நினைக்கிறீர்களோ அது உருவாகும். இது பூரண கும்பகம். அடுத்ததாக இங்கே கவனிங்க, சுவாச பந்தனம். இப்போ இதுதான் சுவாச பந்தனம். இதுல என்னன்னா, இப்படி எக்கி கேவல கும்பகம் அல்ல, இப்படி உப்பிய பூர்ண கும்பகம் அல்ல, இந்த இரண்டுக்கு இடைப்பட்ட நிலை. இப்போ இது வயிறு உப்பியவாறும் இல்லை, வயிறு ஒடுங்கியவாறும் இல்லை. இது சுவாச பந்தனம். சுவாச பந்தனம்னா மூச்சை அப்படியே நிறுத்தி விட்டு மூச்சை கட்டி போடுதல், பிராணனை கட்டும் வழி, பிராண கதி ஒடுங்குகிறது. இதில் இருந்தால் சமாதி சித்திக்கும், ஆத்ம தரிசனம் பெறலாம், பிரமமாய் பேரொளியாய் திகழ்வதை காணலாம். இந்த மூன்றும் வெவ்வேறு நிலைகளை உங்களுக்குள் சித்தி பெறலாம்.
இதெல்லாம் வந்து விழிப்பு நிலையில செய்யணும். விழிப்பு நிலை.
விழிப்பு நிலையில் செய்யும். இப்ப இதைவே தியானத்திலும் செய்யலாம். இது மட்டும் இந்த பூர்ண கும்பகம் விழிப்பு நிலையில் பேரானந்த முத்ராவில் வருவது
ஆங்கில பயிற்சி இருக்குல்ல சாமி, அதில் ஆங்கில பயிற்சி சரி
செய்யலாம். ஆக்கினை கவனித்து பார்க்கலாம்.
சரி,
இதுல இன்னொன்னு என்ன, விழிப்பு நிலையில செய்யும்போது நீங்க ஆக்கினை பார்க்க முடியுது, நீங்களா வெளிப்படுறீங்க, ஆன்மாவை வெளிப்படுறீங்க.
ஆமாம்.
உலகம் மறையும், உடல் மறையும், இந்த தோற்றங்கள் எல்லாம் மறைஞ்சு போகும், சப்தங்கள், இந்த பிராணன் இயக்கம் எல்லாம் மறைஞ்சு போயிடும். அங்க நீங்க மட்டும் இருக்கிற.
மூணு பயிற்சியுமே விழிப்பு நிலையில் பண்ணும்.
இப்படி செய்து தொடர்ச்சியா செய்துட்டு மட்டுமல்ல, இந்த கேவல கும்பகத்தில் நீங்க நாள் முழுக்க இருந்தவாறு, இந்த கேவல கும்பகத்தில் இருந்தவாறு நீங்க எந்த காரியங்கள் வேணாலும் செய்யலாம். அது சகஜ சமாதியை கொடுக்கும். சமாதி நிலைகள்ல.